Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு கடுமையான நரம்பு தளர்ச்சியை முழுமையாக போக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம். இதுக்கு ஒரு பத்து கொத்தவரங்காய் எடுத்திருக்கிறோம். அதேமாரி லெமன் ஒரே ஒரு லெமன் எடுத்திருக்கிறோம். இந்த கொத்தவரங்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இந்த கொத்தவரங்காயை கட் பண்ணி மிக்சி கப்பில் போட்டுக்காங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு லெமனை நாலாக கட் பண்ணி இதையும் மிக்சி கப்பில் சேர்த்து விதை தோல் இது எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. அரைச்சி எடுத்து இதை ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு மட்டும் டெய்லி நீங்கள் குடிங்க போதும். இதில் சுவைக்கு வேணால் லைட்டாக உப்பு சேர்த்திக்காங்க. ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு டெய்லியும் இரவு நேரத்தில் குடிச்சிங்கன்னா நூறு பர்சன்ட் உங்களுடைய கடுமையான நரம்பு தளர்ச்சி முழுமையாக சரியாகும். ஏன்னா நரம்புகள் மட்டும் நல்லா பலமாக இருந்தாலே உடல் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா சுறுசுறுப்புடன் இருப்பீங்க. நம்மளுடைய நரம்புகள் பலத்தை அதிகரித்து முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி இந்த மாதிரி அனைத்து விதமான வலிகளையும் போக்கக்கூடியது இந்த கொத்தவரங்காய். ஏன்னா இது ஒரு வலி நிவாரணியாக செயல்படுது. மேலும் இந்த கொத்தவரங்காயை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கட்டிகளுமே முழுமையாக கரைகிறதுங்க. ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறீங்க கண்டிப்பாக சாப்பிடும் பொழுது ரத்த அழுத்த பிரச்சனை முழுமையாக சரியாகும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுமையான நரம்பு தளர்ச்சியுமே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடும்.